ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் தெய்வீக சரித்தம் சத்யம் சிவம் சுந்தரம், பாகம் 2, அத்தியாயம் 9, சென்ற வாரத்தின் தொடர்ச்சி. இந்நூலாசிரியர் மேலும் கூறுவார். அங்கிருந்து ரேப்பள்ளி என்ற ஊருக்குச் சென்றார் பாபா. அங்கே ஷிரடி சாய்பாபாவின் சலவைக்கல் உருவச்சிலையை பிரதிஷ்டை செய்தார். அங்கு கூடியிருந்த மக்கள் பாபாவை தரிசித்த மாத்திரத்திலேயே அமைதியாக அமர்ந்திருந்தனர். ஊசி விழுந்தால் கூட அதன் ஒலியை கேட்க முடியும் என்பதைப் போன்ற ஓர் அமைதி. அருகிலிருந்து அனுபவித்தவர்களால் மட்டுமே அதை நம்ப முடியும். அப்படிப்பட்ட ஆழ்ந்த அமைதி நிலவியது. அன்று மக்களிடம் பேசிய பாபாவும் அமைதியைப் பற்றியே பேசினார். ஏரியில் அல்லது ஆற்றில் ஆழத்தில் அமிழ்ந்திருக்கும் முதலையை யாராலும் துன்புறுத்த முடியாது. நீரினுள் இருக்கும்போது அதை எதிர்த்து வெல்லவும் எவராலும் ஆகாது. கரையை அடைந்தால் மரணத்துக்கு இலக்காகிவிடுகிறது. விளையாட்டுப் பொருளாக ஆக்கிவிடுகிறார்கள். உள்ளத்தின் ஆழத்தில்தான் உன் புகலிடமும் இருக்கிறது. உன் வலிமைக்கு மூலாதாரம் அதுவே. கரையிலோ மணலிலோ நின்றிருந்தால் நீயும் புலன்களின் விளையாட்டுப் பொருளாகி விடுவாய். ஆழத்தில்தான் ஆழ்ந்த அமைதியை காண முடியும். அந்த ஆழ்ந்த அமைதியில் ஆண்டவனுடன் பேசுவதும் எளிது என்றார். Prasanthi Nilayam த்துக்கு வந்து சேர்ந்த சில நாட்களிலேயே பாபா பம்பாய் போய் சேர்ந்தார். அன்று ஜூன் மாதம் 6ஆம் தேதி. அது அந்த ஆண்டில் அவருடைய இரண்டாவது விஜயம். மகாராஷ்டிரத்தின் உள்துறை அமைச்சரும் பல ஆண்டுகள் ஷிரடி சாய்பாபா சமஸ்தானத்தின் தலைவராக இருந்தவருமான திரு PK Sawant அவர்கள், பாபா உண்மையாகவே பம்பாய் வந்து சேர்ந்தார். அந்த சந்தர்ப்பத்தை விவரிக்க வார்த்தைகள் கிடைக்கவில்லை என்றார். அடுத்த நாள் மாத்துங்காவில் உள்ள சண்முகானந்தா மண்டபத்தில் மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கூட்டத்திற்கு பாபா வந்திருந்தார். அதை பற்றி எழுதும்போது, அமர உலகினர் கண்டு களிக்க வேண்டிய காட்சி அது. என் வாழ்விலேயே நான் நினைத்து பெருமிதம் அடையக்கூடிய நாள் அது என்று எழுதியிருக்கிறார் திரு சாவந்த். அன்று பாபா மகாராஷ்டிர நாட்டின் பிரசாந்தி வித்வன் மகாசபையின் கிளைச் சங்கத்தை தொடங்கி வைத்தார். இந்த நாடு தலைமுறை தலைமுறையாக மதித்து போற்றி வந்த ஆன்மீக தத்துவங்களை புதுப்பிப்பதன் மூலம் மனித குலத்துக்கு இப்பொழுது ஏற்பட்டிருக்கிற வீழ்ச்சியை தடுக்கலாம் என்றார்.
அந்த சபையின் கூட்டம் அடுத்த நாளும் நடந்தது. அதில் ஒருவர் பாபாவின் மேல் ஒரு கவிதை இயற்றி அந்த கவிதைக்கு நவரத்தின மாலை என்று பெயர் சூட்டி அன்று அதை படித்துக் காட்டினார். அன்று பேசிய பாபாவும் வைரங்களில் உண்மையானது எது, போலியானது எது என்பதை குறித்து பேசினார். மனம் அழிந்து மனத்தின் சலனங்கள் அனைத்தும் ஒழிந்து நிச்சலனமாகும் போதுதான் ஒருவன் உண்மை வைரம் ஆகிறான், அதாவது டை மைண்ட் ஆகிறான் என்றார் பாபா. அன்று மாலை ஆந்திர மகாசபையின் ஆதரவில் நடந்த பெரிய கூட்டத்தில் பேசும்போது முழுமையான வாழ்க்கையின் அடிப்படை ஆதாரம் எது என்பதை பற்றி விளக்கம் தந்தார். அன்று மதத் தலைவர்கள் பலரை சந்தித்தார். நம்பிக்கையின் ஊற்றை வலுப்படுத்தக்கூடிய வழிமுறைகளைப் பற்றி அவர்களுடன் விவாதித்தார். பின்னர் பாபா பெங்களூருக்கு காரில் புறப்பட்டார். வழியில் பாண்டுரங்கனின் புனிதத்தலமாகிய பண்டர்பூரில் சில மணி நேரம் தங்கினார். பாபா சிறுவயதில் Puttaparthi யில் தம் தோழர்களுக்கு இந்த பாண்டுரங்கனை போற்றி புகழும் பாடல்களை கற்பித்து வந்தார். அதை அவர் பண்டரி பஜன் என்று குறிப்பிடுவது வழக்கம். அந்த பஜனை பாடல்களில் பாண்டுரங்கனை பற்றியும் தேவி ருக்மாபாயியை பற்றியும் அந்த திருத்தலத்தின் அருகில் ஓடும் சந்திரபாகா நதியை பற்றியும் அந்த தலத்துக்கு தீர்த்த யாத்திரை போகும் ஒருவன் பசி தாகத்தை பொருட்படுத்தாமல் 4 நாட்களில் அந்த ஊரை அடைவதை பற்றியும் கோயிலின் கோபுரம் கண்களுக்கு தெரிந்தவுடன் அவன் பெரும் ஆனந்தம் குறித்தும் கோயிலின் உள்ளே நுழைந்ததும் ஏற்படும் உள்ளத்தை சிலிர்க்க வைக்கும் அனுபவத்தை பற்றியும் அந்த சிறுவயதிலேயே எழுதி அதனை தம் தோழர்களுக்கும் கற்பித்தார் பாபா. தம் பக்தர்களின் வேண்டுகோளுக்கிணங்கி இப்பொழுதும் சில நாட்களில் பாபா அந்த பாடல்களை பாடுவதுண்டு. Puttaparthi யின் சுற்று வட்டாரத்தில் உள்ள கிராம பஜனை கோஷ்டியினரின் பாடல்களில் இவைகளில் பல இன்றும் இடம்பெறுகின்றன. பாபா பாண்டுரங்கனின் கோயிலுக்குள் பக்தர்களையும் அழைத்துக் கொண்டு சுற்றி வந்தார். முன்னொரு காலத்தில் பாண்டுரங்கனாக இருந்தபோது செய்ததைப் போலவே இப்பொழுதும் அருள் மிகக் கொண்டு பக்தர்களுடன் அந்த கோயிலினுள் சுற்றினார். அம்மன் சந்நிதிக்கு சென்றபோது அந்த இடத்திலேயே ஒரு மாங்கல்யத்தை சிருஷ்டித்து ருக்மாபாயியின் கழுத்தில் அணிவித்தார் பாபா. அவரோடு காரில் பயணம் செய்யும் பாக்கியம் பெற்றவர்கள் வழி முழுவதும் முழு நேரமும் இனிமை நிரம்பியதாக இருப்பதை ஒப்புக்கொள்ளுவர். பாபாவின் ஒவ்வொரு சொல்லிலும் ஒவ்வொரு சிறு செயலிலும் அருள் பொங்கி வழிவதை, பிரேமை பிரவகிப்பதை காண்பார்கள்.
குன்றின் மேல் மாடு மேய்த்துக் கொண்டிருக்கும் இடைப்பையனை அருகில் அழைத்து பழங்கள் தருவதையும், வெறும் காகிதமல்ல, ரூபாய் நோட்டு இது, பத்திரமாக வைத்துக்கொண்டு நேர்மையான வழியில் செலவு செய் என்ற எச்சரிக்கையோடு கண்ணிழந்த அந்தகர் ரூபாய் நோட்டை பெறுவதையும், வாரச்சந்தைக்கு போய் வீட்டுக்கு வேண்டிய பொருள்களை வாங்கி தலைமேல் சுமந்து கொண்டு தலைச்சுமை அழுத்த தள்ளாடி வரும் தாய்மார்கள், துணிவுமிக்க சிறுவர்கள் ஆகிய அனைவரும் அவருடைய அருளுக்கு பாத்திரமாவதை காண்பார்கள். எந்த சிறு உயிரையும் பாபா அசட்டை செய்வதில்லை. அவரோடு கூட வண்டியில் பயணம் செய்பவர்கள் ஏதும் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. மராட்டி, ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் பாபா பாடுவார். கேலி செய்தும் விளையாட்டாக கோபித்துக் கொண்டும் அவரவர் உள்ளங்களில் தோன்றும் ஐயங்களை தெளிவிப்பார். அன்றலர்ந்த மலர் போல் எப்பொழுதும் உற்சாகமாக இருப்பார். அவரிடம் சோர்வையே காண முடியாது. அவர் ஆனந்த சுரூபர் என்பதை அனைவரும் அறியலாம். மிக மிக நெருங்கிய தோழனையும் புலமை மிக்க பண்டிதரையும் உள்ளம் கவர் கள்வனையும் அவரில் காணலாம். அவருடைய அருள் வெள்ளம் திடீரென்று அற்புதச் செயலாக மாறும். ஒருமுறை ஐதராபாத்திலிருந்து திரும்பி வந்து கொண்டிருந்தோம். எங்களில் ஒருவர் இனிப்பு தின்பண்டம் ஏதாவது வரவழைத்து தருமாறு கேட்டார். கிருஷ்ணா நதியின் பாலத்தருகே வண்டி வந்தபோது காரை நிறுத்தி பாபா கீழே இறங்கினார். எங்களை அருகில் அழைத்து நல்ல கல் ஒன்றை எடுத்துக்கொண்டு வந்து தம்மிடம் தருமாறு கேட்டார். எதற்கு கல் என்று புரியாமல் சாலை ஓரத்தில் குவித்து வைக்கப்பட்டிருந்த கருங்கல் துண்டில் ஒன்றை கொண்டு போய் கொடுத்தோம். அகலமான கல்லாக தேர்ந்தெடுத்து கொண்டு வாருங்கள், இதனை விரல்களால் எப்படி விள்ளுவது என்று கூறிக்கொண்டே அந்த கல்லை தூக்கி எறிந்தார். இந்த நேரத்தில் எதற்காக கல்லை விரல்களால் விள்ள வேண்டும் என்கிறார் என்று எங்களுக்குள்ளேயே எண்ணமிட்டபடி பலகை கல் போன்ற அகலமான கல் ஒன்றை தேடி எடுத்துக்கொண்டு வந்து அவர் கையில் கொடுத்தோம். கல்லை பெற்றுக்கொண்டு பின்னர் எங்களிடமே அதனை திருப்பிக் கொடுத்தார். ஓ, அது கற்கண்டாக அல்லவா மாறியிருந்தது. அதனை விரல்களால் விண்டு நாங்கள் அனைவரும் உண்டோம். தொடக்கமற்ற அசைவற்ற ஒன்றை அசைவுறச் செய்து படைப்பு என்னும் தெய்வீக மாயத் தோற்றத்தை உண்டு பண்ணிய ஆதிசக்தியை வணங்கும் விழாவே தசரா. இழந்துவிட்ட சமநிலையை திரும்பப் பெற முயலும் மிகப்பெரிய இயக்கமே இந்த பிரபஞ்சம். இந்த சமநிலையை ஒருமுறை பெற்றுவிட்டால் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்னும் கால உணர்வும், பெருக்கம் என்னும் தொகுதி உணர்வும், பெறுதல், இழத்தல், மகிழ்ச்சி, துக்கம் எனப்படும் மன உணர்வுகளும் மறைந்துவிடும். சத்வ, ராஜச, தாமச குணங்கள், அதாவது அமைதி, விறுவிறுப்பு, மந்தநிலை ஆகிய குணங்கள் சைத்தன்யத்தை ஆட்டுவிக்கின்றன.
அதனால் மக்கள் மகாகாளி, மகாலட்சுமி, மகா சரஸ்வதி ஆகிய மூவரையும் வரிசைப்படுத்தி மூன்று மூன்று நாட்கள் வழிபடுகிறார்கள். அவர்களுடைய அருளினால் நாம் சமநிலையை பெறுகிறோம். 1965இல் பாபா தசரா விழாவை அறிமுகப்படுத்தி பின்வருமாறு கூறினார். தீமையை நன்மை வெற்றி கொள்ளும் விழாவே தசரா. எப்படி வெற்றி கொள்ளுகிறது என்றால், சக்தி ஸ்வரூபிணியான பராசக்தி படைப்பு பொருட்கள் அனைத்துக்கும் சக்தியையும் அழகையும் தருபவளான அந்த தேவி நற்செயல்களுக்கு தன் சக்தியை அளித்து காக்கிறாள் என்றார். பாகிஸ்தான் இராணுவம் நம் நாட்டின் மேல் படையெடுத்ததை பற்றியும் ஐக்கிய நாடுகள் சபை தலையிட்டு யுத்தம் நிறுத்தப்பட்டதை பற்றியும் குறித்து பேசும்போது, இந்த நாடு நியாயமற்ற ஆக்கிரமிப்புக்கு ஆளாக நேர்ந்தது. இந்த நாட்டுக்கு தோல்வியோ அவமானமோ நேரா வண்ணம் அன்னை பராசக்தி காத்தாள் என்றார். எல்லைப்புறத்தில் நேர்ந்த யுத்தத்தினால் மக்கள் குழப்பமடைந்ததையும் மைசூரிலும் மற்ற இடங்களிலும் தசரா விழாவை நிறுத்திவிட்டதைப் போல பாபாவும் நவராத்திரி விழாவை நிறுத்திவிடுவார் என்று எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். ஐக்கிய நாட்டு சபையின் பிரதிநிதிகள் தலை குப்புற மாறியதால் கடைசி நிமிடம் வரை அமைதி ஏற்படுவது நிச்சயமற்றிருந்ததை குறித்து பேசும்போது, எத்தனையோ தடைகள் இருந்தும் யுத்தம் நிறுத்தப்பட்டுவிட்டது, அமைதி ஏற்பட்டுவிட்டது, Prasanthi Nilayam அருளை பொழிகின்றது என்பதற்கு இதுவும் ஒரு எடுத்துக்காட்டு. அற்புதங்கள் செயல்படுவது இவ்வாறுதான் என்றார் பாபா. இறைவனின் சங்கல்பம் தராசின் முனையை சரியான நேரத்தில் அசைத்து சரி செய்தது. சாய் அன்பர்களே, அத்தியாயம் 9 இன்னும் வளர்கிறது. இதன் தொடர்ச்சியினை வரும் வாரங்களில் சிரவணம் செய்வோம். ஜெய் சாய்ராம்.